அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Babys gallery. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், இங்கே எல்லாரும் நல்லாயிருக்கோம். இது நியூ இயருக்கும் முதல் நாள் எடுத்த வீடியோ. இதை நான் அப்லோட் பண்ணாதே வச்சுருந்துருக்கேன். சரி, இன்றைக்கி எப்படியாச்சும் அப்லோட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம அந்த வீடியோலாம் நம்ம கிளிப்பிங் எடுத்தோம், அது எப்படி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு காமிக்காமல் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ அப்லோட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், நியூ இயருக்கு முதல் நாள் எப்படி இருக்குது பாருங்கள் சர்ச்சு. நான் நியூ இயருக்கு கல்பாக்கத்தில் தான் இருந்தேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கல்பாக்கத்தில் சூப்பராக இருந்துச்சு நியூ இயரு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது பீச்சுக்கு பக்கத்துலேயே இருக்குது இந்த சர்ச்சு. அது எவ்வளோ டெக்கரேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள் ஆளுங்களாம். அது மறுநாள் நியூ இயருங்கிறதுனால மொதல் நாள் சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அது கிறிஸ்மஸ்லேருந்து இருந்துச்சு டெக்கரேஷனு, இருந்தாலும் அது நியூ இயருங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணியிருந்தாங்க. சரி பார்த்துட்டு நம்ம பீச் போயிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, வாங்கக்கா தம்பி கூப்பிட்டாங்க, 10 ரூபா கடைக்கு வாங்கக்கா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி 10 ரூபா கடை தானே, சரி போய் பார்ப்போம், போய் ஏதாவது நமக்கு பிடிச்சது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தேன். பார்த்ததில் 10 ரூபான்னு பேர் தான் இருந்துச்சு ஒழிஞ்சு உள்ளே போய் பார்த்தா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட்டு இருந்துச்சு. ஆனால் திங்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு, நல்லா யூஸ்ஃபுல்லான திங்ஸாக இருந்துச்சு. அது ஒரு லேடி தான் ரன் பண்ணிகிட்ருக்காங்க. எவ்வளோ சூப்பராக அந்த லேடி எல்லா ஷாப்பும் வச்சு சூப்பராக ரன் பண்ணிகிட்ருக்குறாங்க. எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு பார்க்கவே. ஏன்னா வந்து எல்லா பொருளுமே அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லான பொருளாக இருந்துச்சு, வீட்டுக்கு தேவையான திங்ஸாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு எல்லாம் டாய்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் எல்லா திங்ஸும் சூப்பராக ஒவ்வொரு ட்ரேயில் நல்லா க்ளீனாக இருந்துச்சு. பாக்கெட்டில் எல்லாமே கவர் பண்ணி இருந்துச்சு. ஒரு சில பொருட்கள் மட்டும் அப்படியே ட்ரேயில் போட்டு வச்சுருந்தாங்க. 10 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம அந்த என்ன பொருள் எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த ரேட்டு. ஆனால் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. பொருள் எல்லாமே நல்ல யூஸ்ஃபுல்லான பொருளாக இருந்துச்சு, நல்லா அஃபர்டபுளான ப்ரைஸில் இருந்துச்சு. சரி நான் ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருந்தேன், நமக்கு எது தேவையோ அதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது டூத் ப்ரஷ்ஷு ஸ்டாண்டு, இது எல்லாமே நல்லா அஃபர்டபுளான ப்ரைஸில் இருந்துச்சு. பார்க்கவும் நல்லா இருந்துச்சு, நல்ல ஒரு குவாலிட்டியான ஐட்டமாகவும் இருந்துச்சு எல்லாமே. சரி நம்ம எதுக்கு எது யூஸோ அதை நம்ம மட்டும் வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். பார்க்க எல்லா பொருளுமே சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே A to Z எல்லாமே இருந்துச்சு அந்த கடையில். ஒரு லேடி தான் அந்த ஷாப்பை ரன் பண்ணிட்டு வராங்க. சூப்பராக இருந்துச்சு. அந்த அக்காவும் வந்து எல்லாத்தையும் காமிச்சாங்க, நீங்கள் எது வேணுமோ பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வீடியோ எடுக்கிறதையும் அவங்க வாட்ச் பண்ணாங்க. ஆமாம், நான் யூடியூப் தான், யூடியூப்காக தான் நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன் நான். சரி நீங்கள் எடுங்க, எல்லாத்தையும் எடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி நான் ஒவ்வொன்றா ஒவ்வொரு கிளிப்பிங்காக நான் எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கு அந்த கேரட் பீலர் தான் இல்லை, அது வீணாயிடுச்சு. அதனால் சரி அந்த கேரட் பீலர் ஒன்று வாங்கிக்கிட்டேன். அப்புறம் இந்த பொட்டேட்டோ மேசர் இல்லை, சரி அது ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு இருந்தேன். இந்த கேரட் பீலர் தான் ஒன்று வாங்கிக்கிட்டேன்.
சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு திங்ஸும் நல்லா இருந்துச்சு. அந்த சில்வர் திங்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்தேன். எல்லாமே அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம போய் பெரிய மாலில் வாங்கினோன்னா அதோட ரேட்டே அதிகமாக இருக்கும். இது நமக்கு அஃபர்டபுளான ப்ரைஸாகவும் இருந்துச்சு, நல்ல குவாலிட்டியான திங்ஸாகவும் இருந்துச்சு. அங்கே போனோடனே இது வாங்கலாம் அது வாங்கலானுங்கிற ஒரு ஐடியாவும் வந்துச்சு. சரி இது நமக்கு தேவையாச்சேன்ட்டுட்டு. ஆனால் நான் தேவையான பொருட்கள் மட்டும்தான் நான் வாங்கினேன். நான் எல்லாருமே போயிருந்தோம். அவங்கவுங்களுக்கு தேவையான திங்ஸை ஒரு ட்ரே ஒன்று கொடுத்துட்டாங்க அந்த அக்கா. அதில் எது வேணுமோ நம்ம போட சொல்லி கொடுத்துட்டாங்க. எது நம்ம வாங்குகிறோமோ அதை பர்ச்சேஸ் பண்ணுறது அந்த ட்ரேயில் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு திங்ஸும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே யூஸ்ஃபுல்லான திங்ஸ் தான். ஆனால் லேடிஸ்க்கு எதை பார்த்தாலும் ஆசை தான் வரும், இதை வாங்கலாம் அதை வாங்கலாம் சொல்லி. ஆனால் இது எல்லாமே வீட்டுக்கு உபயோகமான பொருட்கள் தான், எல்லாம் யூஸ்ஃபுல்லான பொருட்கள் தான். ஆனால் அதை பார்க்கும்போது நமக்கு ஆசை வந்தது, சரி இதை எடுக்கலாம் அதை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆமாம், 10 ருபீஸ்ன்னு சொன்னாலும் அதுவும் நம்ம பட்ஜெட் அதிகமாக ஆகிடும். ஒரு 10 பொருள் எடுத்தால் அதுவும் ஒரு 10 பொருள் எடுத்தால் அதுவும் அதிகமாக ஆகிடும். சரி நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நம்ம எது தேவையோ அதை மட்டும் நம்ம வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். நீங்களாம் எப்படி இதே மாதிரி ஷாப்புக்கு போயிருக்கீங்களா, வாங்கியிருக்கீங்களா? இப்போ நான் என்ன வாங்குறேன்னா, நான் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அப்புறம் ஓட்டர் ஐடி, அப்புறம் ஏடிஎம் கார்டு இதெல்லாம் வச்சுக்கிறேன். எனக்கு ஒரு பவுச் இல்லை, எனக்கு தனித்தனியாக நான் வச்சுருந்தேன் நான். சரி இதெல்லாம் வாங்குற மாதிரி ஒரு பவுச் ஒன்று வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவர் வாங்கினேன். அது 10 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 10 ருபீஸ்லேருந்து 15 ருபீஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. எனக்கு 10 ருபீஸ் உள்ளதே நல்லா இருந்துச்சு. சரி நான் அதுலேயே நான் ஒன்று வாங்கிக்கிட்டேன் நான். அப்புறம் ஆயில் can ஒன்று வாங்கிக்கிட்டேன், அது 10 ருபீஸ் தான். ட்ரெயில வாங்கிட்டேன். அப்புறமேலு முதுகு சொரிகிற அது ஸ்டிக்கு ஒன்று கேட்டாங்க அம்மா. ஆனால் வந்து இந்த உட்டன் டைப் நான் வாங்கலை, அட்ஜஸ்ட்மெண்ட்டு டைப் வாங்கிக்கிட்டேன். ஏன்னா பேக்கில் கூட நம்ம வச்சுட்டு நம்ம ட்ராவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது அட்ஜஸ்ட்மெண்ட்டு முதுகு சொரிகிறது, அது ஒன்று வாங்கிக்கிட்டேன். நிறைய திங்ஸ் இருந்துச்சு. இந்த பாருங்கள், ரோபு, துணிக்காய வைக்கிற ரோபு, அப்புறம் கொல்கட்டை மேக்கர் இருந்துச்சு. எனக்கு கொல்கட்டை மேக்கர் எனக்கு சரியாக வராது, நான் ஏற்கனவே நான் வாங்கியிருக்கேன். நான் அது ஆயில் தடவி தான் நான் கொல்கட்டை மேக் பண்ணேன். இருந்தாலும் எனக்கு அது ஒட்டி ஒட்டிக்கிட்டு வந்துச்சு. நீங்களாம் எப்படி சூப்பராக பண்ணுவீங்களா கொல்கட்டை மேக்கரில்?
ஆனால் நான் நிறைய பார்த்துருக்கேன் யூடியூப்பில், இதே மாதிரி கொழுக்கட்டைலாம் சூப்பராக பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு வரல, அது மாவு சரியில்லையா என்னன்னு தெரியல. அதனால் எனக்கு கொழுக்கட்டை மேக்கர் எனக்கு அது சரியாக வராது எனக்கு. ஆனால் எனக்கு அதில் செஞ்சு சாப்பிட்ணுன்னு எனக்கு ஆசையாக இருக்கும். ஆனால் அது ஒட்டி ஒட்டிக்கிட்டு வரும். அதனால் நான் அந்த மேக்கர் யூஸ் பண்ண மாட்டேன் நான். அப்புறம் ஆயில் can ஒன்று எடுத்துக்கிட்டேன். அது 10 ருபீஸ் தான். ஆயில் can ஒன்று எடுத்துக்கிட்டேன். இந்த பவுச் தான் நான் வாங்கினது. நான் இந்த க்ரீன் கலரு, இது 10 ருபீஸ் தான். இதில் எல்லாமே நம்ம ப்ளேஸ் பண்ணி வைக்கலாம். ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாமே ப்ளேஸ் பண்ணி வைக்கலாம். அதை வச்சு நம்ம ஒரு பர்ஸில் ஒரு ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். எல்லாமே அது ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரே இதில் இருக்கும். அது இதை நான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி 10 ருபீஸ்லேயே இவ்வளோ சூப்பராக கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். அப்புறம் நைஃப் இப்போ கத்தி பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் கத்தி இருந்துச்சு. ஆனால் அந்த உட்டன் டைப்பில் இருக்குல்ல அந்த கத்தி, அது நல்லா சூப்பராக கட் பண்ணோம். அது எங்கள் சின்னம்மாலாம் வச்சுருந்தாங்க. சரி வாங்கலான்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. அப்புறம் அதை நானும் வாங்கலை நான். சரி நம்ம இருக்கும் போது கத்தி இருக்கும் போது ஏன் மறுபடியும் நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கலை நான். அப்புறம் மற்ற எல்லா திங்ஸும் நான் பார்த்துட்டு இருந்தேன். சூப்பராக plastic item, silver item, ceramic item, அப்புறம் நிறைய ட்ரே, அப்புறம் ஸ்டேஷ்னரி ஐட்டம் எல்லாமே வச்சுருந்தாங்க. அந்த கடையில் A to Z எல்லாமே இருந்துச்சு பாருங்கள். பாத்திரம்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே நல்ல குவாலிட்டியான பாத்திரம். செம்புலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்புறம் லஞ்ச் பாக்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. லஞ்ச் கேரியர் இருந்துச்சு, லஞ்ச் பாக்ஸ் இருந்துச்சு. எனக்கு எல்லாமே பார்க்க நல்ல குவாலிட்டியாக நல்லா கவர் போட்டு நல்லா சூப்பராக மேனேஜ் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்க நல்லா இருந்துச்சு. எல்லாமே ஒரு அஃபர்டபுளான ப்ரைஸில் இருந்துச்சு. பிளேட்லாம் இருந்துச்சு, செராமிக் பிளேட்லாம் இருந்துச்சு. நானும் எல்லா பொருளையும் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் நான் எதுவுமே அதில் நான் வாங்கலை. ஏன்னா வீட்டில் இருக்குது அந்த பொருள் இருக்கும் போது ஏன் நம்ம வாங்குவானேன்னு சொல்லிட்டு நான் வாங்கலை. நான் எது தேவையோ அதை நம்ம மட்டும் வாங்கிக்கோ அப்படின்னு. இந்த சைடு ஃபுல்லாக ஸ்டேஷ்னரி, டிக்ஷனரி எல்லாமே இருந்துச்சு. இது வந்து டீ கப்பு சில்வரில் நல்லா இருந்துச்சு. அது ஹேண்டில் வச்சு நல்லா சூப்பராக இருந்துச்சு. இது ரேட்லாம் ரொம்ப அஃபர்டபுளான ப்ரைஸில் இருந்துச்சு. சரி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன் நான். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சின்னம்மா எல்லாரும் வந்திருந்தாங்க. அவங்கவுங்க பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அவங்கவுங்களுக்கு தேவையான பொருளை எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் எனக்கு தேவையான பொருளை நான் ஷாப் பண்ணிகிட்டு இருந்தேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்டிக்கர்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. பம்பரத்தை எடுத்து பார்த்தேன். சின்ன பிள்ளையில் விளையாண்டது ஞாபகம் இருக்குது எனக்கு. பம்பரம் சுத்தவே வராது எனக்கு. அது இன்றைக்கி நினச்சாலும் எனக்கு காமெடியாக இருக்குது எனக்கு. அது எனக்கு சுத்தவே வராது. இது வந்து வருஷத்தட்டு, நம்ம சீருக்கெலாம் வைப்போம்ல அந்த வருஷத்தட்டு, அது எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக ரெடி பண்ணி அதை பேக் பண்ணியே வச்சுருக்காங்க. சீப்புலாம் எல்லா கோம்பும் இருந்துச்சு.
சூப்பராக அந்த வருஷத்தட்டு மீண்டும் மீண்டும் நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வச்சுருந்தாங்க. மஞ்சள்லேருந்து குங்குமம், அப்புறமேலு பவுடர், சீப்பு, கண்ணாடி எல்லாமே வச்சு அப்படியே ஒரு தட்டில் வச்சுருந்தாங்க. இந்த ஸ்டாண்டு பார்த்தேன். எல்லாத்தையுமே அப்படியே கிளிப்பிங்ஸ் எடுத்துகிட்டு வரேன். நீங்களும் பார்ப்பீங்கள்ல. இதே மாதிரி ஷாப்பிங் போயிருக்கீங்களா? இது பாருங்கள், இது ஒரு அலுமினியம் வாளி மாதிரி இருந்துச்சு. அதுவும் நல்லா இருந்துச்சு, பார்க்க நல்லா இருந்துச்சு. பிள்ளைங்கள் இருந்துச்சுன்னா சொப்பு ஜாமான் மாதிரி வாங்கி கொடுக்கலாம். சின்ன சின்ன திங்ஸ்லாம் நல்ல நல்ல திங்ஸாக இருந்துச்சு. இது எல்லாமே செராமிக் கப்பு இருந்துச்சு, செராமிக்கு கரண்டி இருந்துச்சு. இது வந்து இடுக்கி. இது பார்த்தேன், ஹேண்டில்லாம் சூப்பராக இருக்கேன்னு பார்த்தேன். என்கிட்ட சில்வரில் இருந்துச்சு. சரி இருக்கும் போது ஏன் அதை நம்ம வாங்குவானேன்னு சொல்லிட்டு அதை நான் வாங்கலை. நான் எல்லாமே ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க, சின்னம்மா எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி அவங்கவுங்க அது ஒன்று ஒன்று வாங்கிட்டு இருக்கட்டும், நமக்கு தேவையானதை நம்ம வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உருளைக்கிழங்கு மேசர் தான் பார்த்தேன், வாங்கிட்டேன் நான். சூப்பராக இருந்துச்சு, எல்லா திங்ஸுமே நல்லா இருந்துச்சு. நான் ஒன்று ஒன்றா பார்த்து கிளிப்பிங் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த ஷாப் அக்காவும் வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தாங்க. சரி வீடியோ எடுக்கிறாங்க இந்த அக்கா அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு, சரி நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. நான் யாருக்கும் நான் எந்த டிஸ்டர்பும் பண்ணல. அவங்கவுங்க பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் எனக்கு தேவையான பொருட்களை எடுத்துகிட்டு நான் அப்படியே வீடியோ கேட்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மேசர் தான் எடுத்து எடுத்து பார்த்தேன். எனக்கு இது நான் வாங்கிட்டேன். நான் நல்லா உட்டன் டைப்பில் நல்லாவும் இருந்துச்சு. நான் ஒன்று வாங்கிட்டேன். ரேட்லாம் ரொம்ப அஃபர்டபுளாக இருந்துச்சு. சரி நம்ம எது யூஸோ அது நம்ம தேவையான பொருட்களை நம்ம வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிக்கிட்டேன். நான் எனக்கு அந்த உருளைக்கிழங்கு மேசரி இல்லை. இந்த உப்பு ஜாடி பார்த்தேன், ஆனால் நான் வாங்கலை நான். ஆனால் நல்லா இருந்துச்சு அந்த ஜாடிலாம். அந்த பிளாக் கலர் ஜாடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது நல்லா 1 kg கொட்டி வைக்கலாம், அந்த அளவுக்கு உப்பு கொட்டி வைக்கலாம். அப்புறம் இந்த சைடு ஃபேன்சி ஜாமான் வச்சுருந்தாங்க. அதையெல்லாம் பிள்ளைங்க எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. வளையல்லேருந்து எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இது சாரி பின் பார்த்தேன் நான். சாரி பின் இப்போ சூப்பர் சூப்பர் லெவலில் வந்துருச்சு, இப்போ மாடலில் வந்துருச்சு. இது ஹேர் பேண்ட் பார்த்தேன். பிள்ளைங்க எல்லாம் எடுத்துச்சுங்க. அது அது ஒன்று ஒன்று எடுத்துச்சுங்க, தேவையான பொருட்கள் எடுத்துச்சுங்க. நல்லா இருந்துச்சு அந்த ஷாப், நல்லா இருந்துச்சு.
எல்லாமே ட்ரேயில் சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா நீட்டாக இருந்துச்சு. எந்த பொருள் வேணுமோ நம்ம பார்த்தோன்னே அப்படியே நமக்கு பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. பொருளும் நல்லா இருந்துச்சு. எல்லா திங்ஸுமே நல்லா இருந்துச்சு. இது ஹேர் கிளச் எடுத்து பார்த்தேன். இந்த கிளச் என்கிட்ட இருக்குது. இது நல்லாயிருக்கும். இந்த கிளச்சு சூப்பராக இருக்கும். நிறைய இந்த சைடு கிளச் இருந்துச்சு. மாடல் மாடலாக இருந்துச்சு. சரி, நான் தேவையான இதை எடுத்துக்கிட்டு நான் ட்ரே எடுத்துக்கிட்டு நான் வந்துட்டு இருந்தேன். பேங்கிள்ஸ் பார்த்தேன். பேங்கிள்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம பொண்ணு ஃபேன்சி எதுவுமே போடுறதில்ல, அதனால் நான் வாங்கலை. அந்த சைடுக்கே நான் போகல. அப்புறம் ரிங் எடுத்து பார்த்துச்சு. ஸ்டோன் ரிங் நல்லா இருக்குமா அப்படின்ட்டுச்சு. சரி, பார்த்து பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்துச்சுங்க. போட்டு பார்த்துட்டு அதில் ஒரு ரிங்கை எடுத்துக்கிட்டாங்க. ஸ்டோன் ரிங் பார்க்க அழகாக இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. அப்புறம் என் தம்பி ஒய்ஃபும் வாங்கினாங்க. சரி, எங்கள் பொண்ணும் வாங்குச்சு. அந்த ரிங் நல்லா இருந்துச்சு, ஸ்டோன் ரிங்கு. சரி, எது யூஸோ அதை வாங்கிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அந்த ரிங்கை போட்டு பார்த்தாங்க. எங்கள் தம்பி ஒய்ஃபும் போட்டு பார்த்தாங்க, எங்கள் பொண்ணும் போட்டு பார்த்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப சூப்பராக பிடிச்சிருந்துச்சு. ரேட் ரொம்ப அஃபர்டபுளாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. எல்லா திங்ஸுமே சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே வாங்கியாச்சு. கிளாஸ் ஐட்டம் இது வந்து டீ கப்பு கிளாஸ் ஐட்டம். நிறைய திங்ஸ் வாங்கியாச்சு எல்லாம். ஏன்னா அவங்கவுங்க தனித்தனியாக பர்ச்சேஸ் பண்ணோமா, அந்த அக்காவுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. சரி, எல்லாருமே வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த உட்டன் கரண்டி ஒன்று பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் வாங்கிட்டேன் நான். சரி, நம்ம போடுறது குக்கிங் வீடியோவாச்சா, சரி ரொம்ப நாய்ஸாக சத்தம் கேட்கும் சில்வர் கரண்டியில் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு உட்டன் கரண்டி ஒன்று வாங்கிக்கிட்டேன். இப்போ அதை நான் யூஸ் பண்ணி நான் வீடியோவும் போட்டுட்ருக்கேன். நான் ரொம்ப அஃபர்டபுளான ப்ரைஸாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. நான் அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன், எது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஒன்றே ஒன்று தான் நான் வாங்கினேன். அதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு உட்டன் டைப்பில். சரி, நம்ம இப்போ ஒன்று வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒன்று வாங்கினேன். அதை நான் யூஸ் பண்ணி இப்போ நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஏன்னா சில்வர் கரண்டியில் நம்ம சமையல் செய்யும் போது கொஞ்சம் நாய்ஸாக சத்தம் கேட்கும். ஆனால் இந்த உட்டன் கரண்டியில் அவ்வளோவா சத்தம் கேட்கல. அவ்வளோ நல்லாவும் இருக்குது. நமக்கு செய்கிறதுக்கு நமக்கு நல்லாவும் இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது. ஏற்கனவே நான் அதை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது ரொம்ப வீணாக போயிடுச்சு, தூக்கி போட்டுட்டேன் நான். சரி, இப்போ நம்ம குக்கிங் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோமே, இது நமக்கு யூஸ்ஃபுல்லான பொருளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிக்கிட்டேன். எது தேவையோ அதை நான் வாங்கிக்கிட்டேன். இந்த பாருங்கள், இந்த சில்வர் கரண்டி தான் நான் முதல்ல யூஸ் பண்ணது. இப்பயும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் இந்த உட்டன் கரண்டி சூப்பராக இருந்துச்சு. சரி, எல்லாத்தையும் வாங்கிட்டு பில் கவுண்டருக்கு வந்துட்டோம்.
அங்கே பாருங்கள், டேபிளில் எவ்வளோ பணம் அடுக்கி வச்சுருக்காங்க. இல்லைங்க, அது எல்லாம் டூப்ளிகேட் நோட்டு. அவங்க அப்படியே லேமினேஷன் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்க நல்லா இருந்துச்சு. டேபிளில் எல்லாமே வாங்கியாச்சு. நாங்கள் வாங்கின பொருளுக்கு பில் போட சொல்லிட்டோம். அவங்கவுங்க பொருளுக்கு. சரி, அந்த கடைக்கு ஒரு பாய் சொல்லிட்டோம். 10 ரூபா கடைக்கு ஒரு பாய் சொல்லிவிட்டு நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay, bye.